vanakkamungo sheela. ஏதோ பிள்ளைய ஏதோ ஒரு அக்காட்ட கொண்டாந்து கொடுத்து வச்சிருக்கியா, அந்த அக்காவை அத்தைன்னு வேற சொல்லுத. ஆனா அந்த பி- குழந்தைய பார்க்கும்போது மூக்கு கண்ணம் கண்ணு அப்படியே அந்த அக்கால உரிச்சு வச்சிருக்கு, அப்படியே உரிச்சு வச்சிருக்கு. எனக்கு என்னமோ அந்த பீலா வச்சிருக்க குழந்தைக்கு அந்த அக்கா தான் தாயா இருக்குமோன்னு ஒரு டவுட்டு டவுட் இருக்கு. அது உண்மையா பொய்யோன்னு தெரியல. ஆனா மக்கள் தான் அதுக்கு பதில் சொல்லணும். ஆமா, இப்ப அத்தைன்னு சொல்லுதா, அநேகமா அந்த டெக்கரேஷன் அக்கான்னு சொல்லுதா பாருங்க. அந்த அக்கா வீட்டுல தான் போய் வாடகைக்கு இருக்க மாதிரி தெரியுது. அஹ் இப்ப ஏதோ அந்த அக்காவுக்கு ஒரு சேனல் ஒன்று ஆரம்பிச்சாச்சு. அஹ் பிள்ளையும் எனக்கு என்னமோ அந்த அக்கா பிள்ளை மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அந்த அக்கால அந்த டெக்கரேஷன் அக்காவை அப்படியே உரிச்சு வச்சிருக்கு, அப்படியே உரிச்சு வச்சிருக்கு, அப்படியே உரிச்சு வச்சிருக்கு, அப்படியே உரிச்சு வச்சிருக்கு. சத்தியமா சொல்லுது மக்கள், நீங்களே பார்த்து பதில் சொல்லுங்க என்ன.